கடலூர், திண்டுக்கல் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் சோதனைகளில் கடைகளில் விற்கப்பட்ட காலாவதியான உணவுப் பொருட்கள் மற்றும் புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழகம் முழுவதும் புகையிலை பொருட்களை ஒழிக்கும் நோக்கிலும் காலாவதியான உணவுப் பொருட்கள் விற்பனையை தடுக்கும் வகையிலும் அதிகாரிகள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக பள்ளி, கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள், மருத்துவமனைகள் மற்றும் சந்தை பகுதிகள் அருகே உள்ள கடைகளில் அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டு புகையிலை பொருட்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். கடலூர் மஞ்சக்குப்பம் புனித வளனார் கலைக்கல்லூரி அருகே உள்ள கடை மற்றும் திருப்பாதிரிபுலியூர் பான்பிரிக் மார்க்கெட்டில் உள்ள மொத்த வியாபார கடைகளில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதில் புகையிலை பொருட்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. திண்டுக்கல்லில் பள்ளி குழந்தைகள் உண்ணும் சாக்லேட் மற்றும் உணவுப் பொருட்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யும் கடைகளில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதில் காலாவதியான உணவுப் பொருட்கள், தரமில்லாத எண்ணெய் வகைகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. நாகையில் பள்ளிகள், கடை தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட உணவு அலுவலர் மற்றும் போதை தடுப்பு போலீசார் இணைந்து கடை கடையாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களையும் சீன சாக்லேட்டுகளையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் இதுபோன்ற பொருட்களை மீண்டும் விற்பனை செய்யும் கடைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தனர். மேலும் பல்வேறு கடைகளில் செர்ரி பழத்திற்கு பதிலாக கலாக்காயை சாயம் கலந்த சர்க்கரை பாக்கில் ஊற வைத்து செர்ரி பழம் என விற்பனை செய்யப்பட்டு வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் போலி செர்ரி பழங்களையும் கைப்பற்றினர்.
உணவு பாதுகாப்புத்துறையும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீஸும் சேர்ந்து போதைப் பொருள் உள்ள வெரைட்டிகளை நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். இதில் பல வகையான அங்கீகரிக்கப்படாத சாக்லேட்டுகளும், அதேமாதிரி பள்ளி அருகாமையில் உள்ள சில இடங்களில் சாக்லேட்டுகளும், அதேமாதிரி குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் உள்ள பொருட்களையும் புகையிலை பொருட்களையும் பறிமுதல் செய்துள்ளோம். ஏன்னா செரி பழத்தில் கலாக்காயில் செரி பழம் அந்த இது வந்து சில பொருள்களை கலந்து கலராக கொடுக்கறதுனால அதை செரி பழம் நினச்சி எல்லோரும் கலாக்காயை வாங்குறாங்க. இதுக்கும் நாங்கள் பறிமுதல் செய்துள்ளோம்.
தஞ்சையில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள், பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் தலைமையிலான குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். இதில் பெரும்பாலான கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட தரமற்ற சாக்லேட், புகையிலை பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்திலே போதை சாக்லேட் மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள் அருகில் உள்ள கடைகளெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து அங்கே தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை நாங்கள் கண்டறியப்பட்டு பான்பராக், பான் மசாலா, குட்கா மற்றும் லேபிள் இல்லாத சாக்லேட்டுகள், காலாவதியான பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல், குமாரபாளையம், ராசிபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மேற்கொண்ட சோதனையில் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களான குட்கா, பான் மசாலா, சாந்தி, கைனி கைனி போன்ற புகையிலைப் பொருட்கள் சாக்லேட் வகைகளில் குறிப்பாக அன்பிராண்டட் சாக்லேட்ஸ், அன்பிராண்டட் ஐஸ்கிரீம் மற்றும் கூல்லிப் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருட்களை கண்டுபிடித்து அவை நாமக்கல் கம்போசிட் யார்டில் இன்று முறைப்படி அளிக்கப்பட்டன. ராசிபுரத்திலும் சுமார் 25,000 மதிப்புள்ள பொருட்கள், குமாரபாளையத்திலும் 25,000க்கும் கூடுதலான மதிப்பிலான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளது.